பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட பதினோரு பேரையும் ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க சென்னை எழும்பூர் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. கொலை நடந்த கடந்த வெள்ளிக்கிழமை இரவே ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். தொடர் விசாரணையில் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டு அனைவரும் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பதினோரு பேரையும் ஏழு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டு எழும்பூர் நீதிமன்றத்தில் போலீசார் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவை இன்று விசாரித்த நீதிபதி தயாளன் ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்து உத்தரவிட்டார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.